அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்வினை, இந்த மாதிரியான ஏவல், இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனைகள் இருப்பதற்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மாந்திரீகத்தில் ஒரு தெய்வத்தையோ அல்லது ஏதாவது ஒரு துஷ்ட சக்திகளையோ இன்னொருத்தவங்க மேலே ஏவி விடுவதற்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஏவல் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரிங்களா? இது போல் ஒருவர் மேலே துஷ்ட சக்திகளையோ இல்லை தெய்வங்களையோ இல்லை துர்தேவதைகளையோ ஏவி விட்டாங்க அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகா காளியம்மன் அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அதாவது ஏவல் ஒருத்தவங்க உடலில் இருந்துச்சு அப்படின்னா எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏவல்லையே நம்மளுக்கு என்ன செய்யணும்னா நிறைய வகையான ஏவல்கள் இருக்குது. சரிங்களா? அதில் ஒரு வகையான ஏவல் இன்னைக்கு பார்க்க போகிறது எப்படின்னா காரிய ஏவல் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது ஒரு வகையான காரியத்தை செய்ய வைக்கிறதுக்காக இந்த காரிய ஏவலை பயன்படுத்தி அந்த காரியத்தை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு ஒரு மேடை என்ன செய்வாங்கன்னா இந்த காரிய ஏவலை வந்து ஏவி விடுவாங்க. சரிங்களா? அதாவது எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த வீட்டை விட்டு ஓடி போகிறாங்க பாருங்களேன், லவ் காதல் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க பாருங்கள். அவங்கள வந்து திருப்பி வர வைக்கணும், அந்த பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ திருப்பி அந்த இடத்துக்கு நம்ம இடத்துக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏவலை வந்து அவங்க மேலே ஏவி விட்டோம் அப்படின்னா அந்த தேவதையானது நம்ம சொன்ன விஷயத்தை செஞ்சுட்டு வரும். சரிங்களா? அதாவது அந்த நபரை வர சொன்னோம் அப்படி வர வைக்கணும் அப்படின்னா அந்த நபரை வர வச்சு கொடுக்கும். இல்லை ஒரு விஷயத்தை போய் செஞ்சு முடிச்சுட்டு வா அப்படின்னா அந்த விஷயத்தை போய் செஞ்சு முடிச்சுட்டு வரும். இதுக்கு பேர் தான் காரிய ஏவல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை பயன்படுத்தி தான் சில விஷயங்களை வந்து காரியத்தை சாதிச்சுக்கிடுவாங்க. சரிங்களா? இந்த ஒரு சில தேவதைகளை ஒரு ஒரு மேலே ஏவி விட்டு ஒரு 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 விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்காக இந்த காரிய ஏவலை பயன்படுத்துவாங்க. இது வந்து ஆபத்தானது கிடையாது. இந்த ஏவலை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிற முடியும், ஒரு காரியத்தை ஒரு ஒரு மூலியமாக நம்ம செஞ்சுக்கிற முடியும். இதுக்கு தான் இது காரிய ஏவல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மாரண ஏவல். சரிங்களா? இதுதான் ஏவல்கள்லேயே ரொம்ப ஆபத்தான ஏவல், ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஏவல். சரிங்களா? இந்த ஏவல் வந்து எல்லா தெய்வங்களினாலையும் எல்லா துர்தேவதைகள்னாலும் இந்த மாரண ஏவலை வந்து பண்ண முடியாது, சரிங்களா? இதுக்குன்னே ஒரு சில பிரத்யோக துர்தேவதைகள் இருக்குது, சில தெய்வங்கள் இருக்குது, சரிங்களா? அந்த தெய்வங்களை வச்சு தான் இந்த ஒரு சில மாரண ஏவல்களை பண்ண முடியும், சரிங்களா? அதாவது இந்த மாரண ஏவலெல்லாம் வந்து ஒரு சில தேவதைகள்னால மட்டும்தான் பண்ண முடியும். இந்த சாத்வீக தெய்வங்கள் இருக்குது பாருங்கள், அந்த சாத்வீக தெய்வங்களை வச்சுலாம் மாரண ஏவல் வந்து பண்ண முடியாது, சரிங்களா? இதுக்குன்னே பிரத்யேகம் எடுத்துக்காட்டு சொல்ல போனால் காளி, பிரம்மராஜசன் இந்த மாதிரி சில விஷயங்களை வச்சு தான் இந்த மாரண ஏவலை வந்து நம்ம பண்ண முடியும், சரிங்களா? ஒரு சில தேவதைகள் துஷ்ட சக்திகள் இருக்குது, சரிங்களா? இந்த விஷயங்களை வச்சு தான் மாரண ஏவல் நம்மளால் பண்ண முடியும், சரிங்களா? இந்த மாரண ஏவலை ஒரு ஒரு உடலில் வந்து ஏவி விட்டாங்க அப்படின்னா இந்த மாரண ஏவலுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உடனேயே என்ன செஞ்சிடும்னா மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் மாரண ஏவல், சரிங்களா? உடனேயே உடனுக்குடனே என்னன்னு வச்சுக்கோங்க, உடனுக்குடனேயே மரணத்தை கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துரும், சரிங்களா? அதுதான் மாரண ஏவல் அப்படிங்கிறத சொல்லு. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வண்டியில் நம்ம போய்கிட்டு இருப்போம். வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு எப்படி தான் நம்ம இந்த கிராஸாக இப்படி போனோம்னு தெரியாது, விபத்து நடந்து போயிடும், சரிங்களா? அது அந்த ஸ்பாட்லேயே விபத்து நடந்து போயிடும், சரிங்களா? சில பேர்களுக்கு வந்து மனநிலையை மாற்றி அப்படியே மைண்டு சரியில்லாத மாதிரி மனநிலையை மாற்றி தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி மனநிலையெல்லாம் மாற்றி விடும், சரிங்களா? அதனால தான் இது மாரண ஏவல் அப்படிங்கிறத இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா இது பேர் தான் மாரண ஏவல் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிணி ஏவல், சரிங்களா? இந்த பிணி ஏவல் ஒருவர் மேலே செஞ்சாங்க அப்படின்னா எந்த மாதிரியான உடல்ல அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, முதல்ல அவங்க உடல்ல நோயை உண்டு பண்ணும், சரிங்களா? நோயை உண்டு பண்ணும். உடல்ல ஏதாவது ஒரு பகுதிகளில், சரிங்களா, நம்ம உடல்ல ஏதாவது ஒரு பகுதிகளில் ஒரு வலியோ ஒரு வீக்கமோ ஒரே இடத்துல வந்து அதிகமாக ஏற்படும், சரிங்களா? சில பேர்களுக்கு வந்து கால் எரிச்சலாக இருக்கும். அந்த கால் எரிச்சல்னால தூக்கமே வராது, சரிங்களா? ஒருவருக்கு கால் வீங்கிரும், ஒருவருக்கு காலில் புண்ணு வந்து அப்படியே பெருசாக வீங்கிரும், ஒருவருக்கு ஏதாவது உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து கட்டி போல் உருவாகி அதனால வருஷம் போல் நொந்து நூலாகி ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிப்படுவாங்க, சரிங்களா? இதனால அவங்களுக்கு நைட்டு தூக்கம் வராது, தலைவலிக்கும், சரிங்களா? மன நிம்மதி இல்லாமல் கிட்டந்து ஒவ்வொரு நாளும் துடி துடிக்க வந்து ரொம்ப அவதிப்படுவாங்க. இதுக்கு பேர் தான் பிணி ஏவல் அப்படிங்கிறத சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மாரண ஏவலாவது என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, ஒரு சில வினாடியில் மரணம் ஏற்பட்டுரும், அதனால நம்மளுக்கு வேதனை தெரியாது, ஓடிடும். ஆனால் அந்த பிணி ஏவல் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாளும் நம்ம செத்து செத்து இருக்கிற மாதிரி அந்த பிணியை உண்டு பண்ணி அதனால நம்ம நரக வேதனையில் இருக்கிற மாதிரி செய்யக்கூடியதுதான் பிணியவல். இன்றைய காலகட்டத்தில் இந்த பிணியவல் தான் அதிகமாக செய்கிறாங்க, சரிங்களா?
அதனால தான் இந்த பிணி ஏவலுக்கு உண்டான அறிகுறிகள், சரிங்களா? இதுதான்ப்பா இந்த 3 ஏவல்கள்லேயே எல்லா ஏவல்களுமே உள்ளடக்கியது தான், சரிங்களா? இந்த மாதிரி ஏவல் வந்து ஒருவர் உடலில் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஒருத்தர் உடலில் வந்து ஏவலோ இல்லை தானாக வந்து நம்ம ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருப்போம், ஏதோ முனிக்கோளாறு ஏதாவது ஒரு துஷ்ட சக்திகள் நம்ம உடலில் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு உடலில் ஏவல் பிரச்சனை இல்லை துஷ்ட சக்திகளுடைய பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, கொட்டாவி விடுவது போல ஏப்பமாக வந்துக்கிட்டு இருக்கும், சரிங்களா? அடிக்கடி அப்படியே கொட்டாவி வர மாதிரி இருக்கும். ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஏப்பமாக என்ன செஞ்சுட்டா அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கும். இப்படி வந்துக்கிட்டு இருந்தாவே உடலில் ஏவல் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள், சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு புலப்படாத பிணிகள் உண்டாகும், சரிங்களா? மருத்துவத்துக்கு புலப்படாத பிணிகள்னா இந்த கைகால் எரிச்சல், வயிற்று வலி, இந்த மாதிரி ஏதாவது உடலில் ஏதாவது ஒரு பிணி ஏற்படும். நம்ம போய் மருத்துவமனையில் போய் பார்த்தோம்னாலும் மருத்துவமனை என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை, சாதாரணமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பிணி ஏவலை உண்டு பண்ணி நம்மளை வந்து என்ன செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தி மன நிம்மதி இல்லாமல் பண்ணும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு வயிற்றுல மட்டும் வலி உண்டாகும், சரி. சில பேர்த்துக்கு நெஞ்சில் அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி வலி இருக்கும். ஒரு சில பேர்களுக்கு உடம்பு அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி அறிகுறிகள் இருக்கும், சரிங்களா? இது மாதிரி அறிகுறிகள் இருந்தாலும் அதுவும் ஏவல் பிரச்சனை, சரிங்களா? ஒரு ஒரு உடலில் வந்து ஒரு சில பேர்களுக்கு எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, உடல் அப்படியே சோர்வாக இருக்கும். அவங்களால எந்த வேலையுமே நம்மளை செய்ய முடியாது. வேலை செய்யணும்னு ஒரு மனசும் ஒரு ஆர்வமுமே வராது, சரிங்களா? எப்போ பாரு தூங்கணும், எப்போ பாரு ஒரே இடத்துல உட்காந்துக்கு இருக்கணும், எப்போ பாரு ஒரு அமைதியாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க, சரிங்களா? எந்த ஒரு நிலையும் செய்ய முடியாது, ஒரே இடத்துல அப்படியே இருப்பாங்க, சரிங்களா? ஒரு சில பேர்களுக்கு அந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். ஒரு சில பேர்களுக்கு என்ன செய்யணும், முகம் வந்து அப்படி கர்ண கரைன்னு அப்படியே அப்படியே என்னமோ பேய் அடிச்ச மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில பேர்களுக்கு கண்களில் கருவளையம் உண்டு பண்ணி இந்த மாதிரி சில அறிகுறிகள் இருக்கும். நைட்டு தூக்கம் வராது, கெட்ட கெட்ட சொப்பனங்களாக தட்டும், சரிங்களா? கெட்ட கெட்ட சொப்பனங்களாக தட்டும். எந்த காரியத்தை தொட்டாலும் நம்மளுக்கு அது ஒரு விருத்தியே இருக்காது, சரிங்களா? இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் உடல்ல வந்து ஏவல் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள், சரிங்களா? உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள மாந்திரிகர்களோ இல்லை ஏதாவது ஒரு கோயில்கள் அருள்வாக்கு பார்க்குறவங்கள்ட்டே போய் பார்த்து இதுல எந்த வகையான ஏவல் அப்படிங்கிறத பார்த்துட்டு இது எந்த வகையில செஞ்சிருக்காங்க, ஏவல் பிணி ஏவல்ல செஞ்சிருக்காங்களா, இல்லை மாரண ஏவல்ல செஞ்சிருக்காங்களா, இல்லை காரி ஏவல்ல செஞ்சிருக்காங்களா, எதை வச்சு எந்த தெய்வத்தை வச்சு ஏவல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்த பிறகுதான் நம்ம என்ன செய்யணும், இந்த ஏவலை வந்து நம்ம சரி செய்யறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். சும்மா நம்ம போய் ஏவலை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு தெய்வ நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒருத்தன் காளியை வச்சு ஏவல் பண்ணியிருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்க. காளியோட ஏவலில் ஒருத்தர் உடல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்போனா காளியை விட சக்தி வாய்ந்த ஒரு தெய்வத்தையோ இல்லை ஒரு தேவதையோ வச்சு நம்ம தான் அந்த வச்சு தான் அந்த ஏவலை வந்து சரி செய்ய முடியும், சரிங்களா? சும்மா போய் எல்லா தெய்வத்தினாலையும் ஒரு ஏவலை வந்து கட்டுப்படுத்த முடியாது, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த ஏவலை வந்து எப்படி சரி பண்ணுறதுங்கிறத சரி பண்ணிக்கிங்க. ஏவல்கள்லேயே வந்து ரொம்ப பயங்கரமான கொடுமையான விஷயங்கள்னா ஏவல் தான், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உடனுக்குடனேயே என்ன செஞ்சுக்கணும்னா பார்த்து சரி பண்ணிக்கிங்க, சரிங்களா? இல்லைன்னா நம்ம உயிருக்கே அந்த வகையில் வந்து ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு எதுக்கு இன்னைக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, என்னன்னே தெரியாமல் சில பேர் அப்படியே அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, சரிங்களா? எதுவுமே தெரியாமல் சும்மா மருத்துவமனையில் காமிச்சிக்கிட்டு காலத்தை ஒப்பேத்துக்கிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? சரி, நம்ம இது ஒரு வீடியோ பதிவாக போட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து இந்த அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒளிவு மறைவு இல்லாமல் இந்த அறிகுறிகளை வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதை பார்த்துட்டு யாருக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கோ உடனே பார்த்து சரி பண்ணிக்கிங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளியம்மன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படின்னா உடனுக்குடனே உங்களுக்கு வந்து செய்திகள் வந்து சேரணும் அப்படின்னா பெல் கிளிக் பண்ணிக்கிங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.